குடும்பத்தில் பயங்கர பிரச்சனை. அப்போ ஆண்டவர் எனக்கு ஏதாச்சும் செய்வாரா, நான் ஒரு ஊழியக்காரனை தானே இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஆண்டவர் உடனே என் பேரை சொல்லி உங்கள் மூலியமாக பேசினாங்க. பாஸ்கரன் குடும்பத்துக்காக கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற, உனக்கு சரியாகுது அப்படின்னு சொன்னாங்க.
பாஸ்கரன், உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கண்டார். உங்களுடைய பாவங்கள் உங்களை தொடர்ந்து வந்து சாபமாய் உங்களுடைய குடும்பத்தை வாதித்து கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்து அழுது ஜெபித்தீர்கள். உங்கள் நிமித்தம் உங்களுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிந்து ஜெபித்தீர்கள். இந்த நாள் முதல் ஒரு மாற்றம் உண்டாகிறது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று அவரை மகிமைப்படுத்துங்க.
இது எப்படி நான் உறுதிப்படுத்துன்னு கேட்டேன். அடுத்தது ரெண்டாவதா ஜெபத்தில் beulah என் பொண்ணு பேர், கர்ப்பப்பை பிரச்சனை, அந்த கர்ப்பப்பை பிரச்சனையால் விடுதலை ஆகிறான்னு சொன்னாங்க.
beulah என்கிற மகள், உன்னுடைய கர்ப்பப்பை பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு நீ வந்திருக்கிறாய். ஆண்டவருடைய வல்லமை பெரும்பாடுள்ள ஸ்திரியை போல வேதனைப்படுகிற உன் கர்ப்பப்பைக்குள் ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. சகலமும் நார்மலாய் மாறுகிறது.
அப்புறம் இந்த மழைக்காக ஆண்டவரே மழை விட்டு விட்டு வந்துட்டு இருக்கேன், நீங்கள் இருக்கிறீங்களா, நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கணும், இந்த நேரத்தில் இந்த மக்களுக்கெல்லாம் நன்மை நடக்கணும்னு சொல்லி ஜெபிச்சேன். 3 தடவை மழை வந்து நின்று போச்சு.
உங்க ஜெபத்தை கேட்டுதான் ஆண்டவர் மழையை நிறுத்திட்டார். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.